அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை திருக்குறள் மூலம் வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி, இன்று 544வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு கேட்டது கிடைக்காத உணவகம். அருமை நண்பர்களே, அப்படி ஒரு உணவகம் இருக்கிறதா? இருக்கிறது. ஜப்பான் நாட்டில் 2015ஆம் ஆண்டில் இருந்து அந்த உணவகம் நடக்கிறது. அங்கே தலைப்பு என்ன போட்டிருக்குன்னா, தி ரெஸ்டாரண்ட் ஆஃப் மிஸ்டேக்கன் ஆர்டர்னு போட்டிருக்கும். அதாவது அங்கே சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, டிமினிஷியா என்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அங்கே பணிபுரிகிறார்கள். நீங்க ஏதாவது கேட்டால் அவர்கள் வேறு ஏதாவது கொண்டு வருவார்கள். நீங்கள் கேட்டதை 2 முறை கொண்டு வருவார்கள். நீங்கள் கேட்டது இல்லாமல் வேறு ஏதாவது கொண்டு வருவார்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறவர்கள் மட்டும்தான் அந்த உணவகத்துக்கு செல்கிறார்கள். இந்த உணவகம் நடத்துவதற்கான காரணம் என்ன? அவர்கள் சொல்கிறார்கள், டிமினிஷியா என்ற நோய் இருக்கிறது என்பது இந்த உலகத்துக்கு தெரிய வேண்டும். இரண்டாவது, அவர்களை ஆதரிப்பவர்களும் இருக்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும். மூன்றாவது, மற்றவர்களை அவர்கள் குறையோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் தொடங்கப்பட்ட அந்த உணவகம் ஜப்பான் நாட்டில் இயங்குகிறது. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அப்படிங்கிறார். அருமை நண்பர்களே, அருட்செல்வம் என்பது, கருணை செல்வம் என்பது செல்வத்துளெல்லாம் உயர்ந்த செல்வம். பொருட்செல்வம், அதாவது பொருளால் உண்டாகும் செல்வம் என்பது பூரியார் கண்ணும் உள, இழிவானவர்களிடமும் இருக்கிறது. அது நல்லவர்களிடம் இருக்கலாம், ஆனால் இழிவானவர்களிடமும் இருக்கிறது. ஆனால் கருணை செல்வம் என்பது கருணை உள்ளவர்களிடம் மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அவர்கள் அந்த உணவகத்தை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கவில்லை. அன்பை சம்பாதிக்க வேண்டும், கருணையை சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே நண்பர்களே, இந்த உலகத்தில் கருணை செல்வம்தான் உயர்ந்த செல்வம் என்பது வள்ளுவர் கருத்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.